நியாயத்திற்கு புறம்பானது, அநியாயமான குற்றச்சாட்டு என்று நான் நம்புகின்றேன். மல்கோத்ரா அவர்கள் இன்னொரு கருத்தை இங்கே சொன்னார்கள். பாகிஸ்தானிலே மதரசாக்களிலே தீவிரவாதம் வளர்க்கப்படுகிறது என்று சொன்னார்கள். ஆனால் அதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. பாகிஸ்தானை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் இந்தியாவில், இந்திய எல்லையில் மதரசாக்களிலே தீவிரவாதம் வளர்க்கப்படுவதாக குற்றம் சாட்டினார்கள். உண்மையை நான் சொல்லுகிறேன் தலைவர் அவர்களே, நானும் மதரசாவிலிருந்து உருவாக்கப்பட்டவன் தான். எந்த ஒரு மதரசாவிலும் தீவிரவாதத்தை இதுவரை போதித்ததாக வரலாறு கிடையாது. மதரசாவுக்கு போனால், பள்ளிவாசலுக்கு போனால் எல்லோருக்குமாக பிரார்த்தனை செய்வதைத்தான் மஸ்ஜிதிலே நான் பார்த்திருக்கின்றேன். அதைத்தான் நானும் செய்கின்றேன். அதை போல மதரசாக்களிலே இறைவன் ஒருவன் என்றும் உலக சமுதாயம் ஒன்று என்றும் நல்லது செய்ய வேண்டும் என்றும் தீயதை விளக்க வேண்டும் என்றும் போதனைதான் மதரசாக்களிலே நிகழ்கிறதே தவிர வேறு விதமான பயங்கரவாதத்தை பற்றி, தீவிரவாதத்தை பற்றி எந்த ஒரு பாடத்தையும் மதரசாவிலே போதிக்கவில்லை. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே உள்ள எந்த ஒரு மதரசாவிலும் அப்படிப்பட்ட போதனை கிடையாது என்பதை மிக தாழ்மையாக உங்கள் கவனத்துக்கு நான் வைக்கிறேன். ஆகவே ஒட்டுமொத்தமாக பள்ளிவாசலிலும் மதரசாக்களிலும் தீவிரவாதம், பயங்கரவாதம் போதிக்கப்படுவதாக குற்றஞ்சாட்டுவது ஒரு பெரிய சமுதாயத்தையே குற்றஞ்சாட்டுவது போல ஆகும் என்பதை மிக பணிவன்போடு நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக அதிக நேரம் கொடுக்க வேண்டும், நான் சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்று உங்கள் முன்னே நான் இருக்கின்றேன். தலைவர் அவர்களே, இங்கே உரையாற்றிய பெருமக்கள் அத்தனை பேரும் ஒரு உண்மையை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த நாட்டுடைய பெருமையை, இந்த நாட்டுடைய வரலாற்றை, இந்த நாட்டுடைய பண்பாட்டை, இந்த நாட்டுடைய கலாச்சாரத்தை, இந்த நாட்டிலே வாழ்ந்த ஆன்மீக செல்வர்கள், ரிஷிகள், இந்த நாட்டிலே உயிர் கொடுத்த மிகப்பெரிய தியாகிகள், இந்த நாட்டிலே மக்களை திருத்துவதற்காக பாடுபட்டிருக்கிற சமய பெரியவர்கள் அத்தனை பேரும் எல்லா மக்களும் அண்ணன் தம்பிகளாக, அக்கால் தங்கைகளாக, ஒரே குடும்பத்துடைய உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் வலியுறுத்தி சென்றிருக்கிறார்கள். அப்படி செல்வதுதான் அந்த பாரம்பரியத்தை ஏற்று நடப்பதற்கு ஒப்பானதாகும்.
Please conclude.
அதனை நாம் செய்வோமானால் நமது முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கடமையை ஆற்றியதாக நம்ப முடியும்.
Professor Mohiuddin, please conclude.
நமது பாரம்பரியத்தை நாம் பின்பற்றுவோம். இந்த நாட்டிலே வாழ்ந்த புத்தர் காலத்திலிருந்து, ராமகிருஷ்ண பரமஹம்ச காலத்திலிருந்து, வீரசைவ பெரியோர்கள் இருந்து, இந்து மத பெரியோர்கள் இருந்து அவர்கள் காட்டிய வழியில், சூஃபியாக்கள் காட்டிய வழியில், ஆன்மீக செல்வர்கள் காட்டிய வழியில் இந்த நாடு செல்ல வேண்டும் என்று நாம் கருதுகிறோம்.
பாபா நானக்கை பற்றி ஒன்று சொல்வார்கள். பாபா நானக் ஷா பக்கீர் இந்து கா குரு முசல்மான கா பீர். பாபா நானக் என்பவர் இந்துக்களுக்கு குருவாக இருக்கிறார், முஸ்லிம்களுக்கு தலைவராக இருக்கிறார், எல்லா மக்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கிறார் என்று அந்த மார்க்க மேதையை, அந்த மத குருவை எல்லா மக்களும் பாராட்டினார்கள். அத்தகைய பாராட்டுக்குத்தான் இந்த நாடு ஒரு பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை உருவாக்கி தந்திருக்கிறது. அந்த கலாச்சாரத்தை இந்த நாட்டிலே காற்றிலே நாம் ஏன் பறக்க விடுகிறோம்? அந்த கலாச்சாரத்தை பற்றி பின்பற்றாமல் நாம் இருக்கிறோம். நமது பாரம்பரியத்தை பற்றி சிந்திக்காமல் நாம் இருக்கிறோம். புதிய பாரம்பரியத்திற்கு, தீவிரவாதத்திற்கு, வன்முறைக்கு நாம் ஏன் உடன்படுகிறோம் என்ற கேள்வியைத்தான் இந்த அவையிலே நான் கேட்க விரும்புகின்றேன். அத்தனை பேரும் வன்முறையை தீர்ப்பதற்கு, பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கு, மத ரீதியான ஒரு முஸ்லிம் நல்ல முஸ்லீமாக இருப்பதற்கு, ஒரு ஹிந்து நல்ல இந்துவாக இருப்பதற்கு, ஒரு சீக்கியர் நல்ல சீக்கியராக இருப்பதற்கு, ஒரு கிறிஸ்தவர் நல்ல கிறிஸ்தவராக இருப்பதற்கு நாம் எல்லாம் பாடுபட வேண்டியதுதான் மிக முக்கியமான கடமை. அந்த கடமையை இந்த நாட்டிலே செய்வதற்கு இந்த பேரவை, இந்த மக்களவை வழிகாட்ட வேண்டும். இங்கே கட்சிகளை மறந்து, கொள்கைகளை மறந்து, அத்தனையும் மறந்து இந்த நாட்டுடைய நன்மையை கருதி, இந்த நாட்டுடைய ஒற்றுமையை கருதி, இந்த நாட்டுடைய மேம்பாட்டை கருதி உலக அளவிலே இந்த நாடு சிறந்த நாடு, பெரிய நாடு, உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய நாடு என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே நம்முடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் இருக்க வேண்டும் என்று மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக சொல்ல விரும்புகின்றேன், நமது மரியாதைக்குரிய பிரதமர் அவர்கள் ஐக்கிய நாடு சபையிலே பேசும்போது
Please conclude. Please, please. Please conclude. We are, we are having shortage of time. Please conclude. Please.
One, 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 one minute, sir.
Please conclude. Please conclude. Please conclude.
Within one minute I will finish it, sir.
No, no, please conclude. Please, let him speak. Let him speak. Let him conclude.
Yes, sir.
Please, you do not interfere. Let him conclude. I am just requesting him to conclude.
மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ஐக்கிய நாடு சபையிலே உரையாற்றும் போது சொன்னார்கள், உலகத்திற்கு தேவையானது peace, harmony, coexistence and development. இந்த நான்கை தூண்களாக ஆக்கி இந்த நான்கு தூண்கள் அடிப்படையில் உலக சமுதாயம் உருவாக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அத்தகைய நான்கு தூண்களும் இந்திய சமுதாயம் உருவாக்குவதற்கு அந்த போர் பில்லர்ஸை, அந்த நான்கு தூண்களை நாம் மையமாக கொண்டிருக்க வேண்டும். சுவாமி விவேகானந்தர் சொன்னார், மிக அருமையாக சொன்னார், எல்லாருடைய உள்ளத்திலும் பதியத்தக்க வகையிலே சொன்னார், இந்த நாடு ஒரு வகுப்பு பேதமற்ற, இனபேதமற்ற ஒரு புதிய நவயுக இந்தியாவாக உருவாக வேண்டுமானால் வேதாந்த மூளையும் இஸ்லாமிய உடம்பும் ஒன்று கலந்து இந்த நாட்டை உருவாக்க வேண்டும் என்று சுவாமி விவேகானந்தர் சொன்னார். அத்தகைய நாட்டை உருவாக்குவதற்கு நாம் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மரியாதைக்குரிய அத்வானி அவர்கள் சமீபத்திலே பாகிஸ்தானுக்கு சென்று அங்கே ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியில் ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். அங்கே பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட நேரத்தில் இடிக்கப்பட்ட பல கோயில்கள் அந்த நாட்டிலே புதுப்பிக்கப்பட்டு அந்த கோயில்களை திறந்து வைக்கக்கூடிய ஒரு அரிய சந்தர்ப்பத்தை நமது நாட்டுடைய ஆப்போசிட் லீடருக்கு அந்த நாட்டிலே தந்தார்கள்.
Please conclude, Professor Saab.
நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
Please conclude. We are having shortage of time.
இந்த நாட்டிலே இந்த நாட்டிலே இடிக்கப்பட்ட பாபரி மஸ்ஜிதை திரும்பவும் உருவாக்கி அதனை திறந்து வைக்கக்கூடிய ஒரு காரியத்தை திரு Advani அவர்கள் முன்னின்று செய்வார்களே ஆனால் உலகத்திற்கு அதுதான் மிகப்பெரிய போதனையாக பாடமாக அமையும்.
You are encroaching upon other members' time. Please conclude. Please conclude. Then I am going to call the next speaker.
அத்தகைய ஒரு சூழ்நிலை.
Thank you. Thank you.